சுயம்பு பெரியபாளையத்தம்மன். இங்கே தான் ஒவ்வொரு வருஷமும் வந்து பூங்கரகம் கட்டுவாங்க. பூங்கரகம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். பூங்கரகம்னா எப்படின்னு அந்த கரகத்தை அதாவது எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக வருவதை நம்ம பல ஊர்களில் பல கோயில்களில் பார்த்துருக்கோம். ஆனால் அந்த பூங்கரகம் எப்படி கட்டுறாங்க, எப்படி அதற்கான எவ்வளவு வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத நாம் இது வரைக்கும் பார்த்ததில்லை. நான் பார்த்ததில்லை, நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. அதனால் மற்றவங்களுக்கும் இது வந்து பார்த்தா அவங்க இதை என்னன்னு தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பூங்கரகம் எப்படி செய்கிறாங்க, அதாவது அந்த பாத்திரத்தை பூங்கரகமாக எப்படி மாற்றுறாங்கங்கிறத செய்முறை விளக்கம் மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பெரிய பாத்திரம். அந்த பாத்திரத்தில் கலசம் மாதிரி நூல் கண்டு சுற்றி அதில் குங்குமம் சந்தனம் எல்லாம் தடவி, அதுக்கப்புறம் கூம்பு மாதிரி வடிவம் ஏற்படுறதுக்காக குச்சிகளை கட்டி, அதுக்கப்புறம் அந்த குச்சிகளையும் இந்த பாத்திரத்தையும் சுற்றி வேப்பிலையால் கட்டுறாங்க. வேப்பிலையால் கட்டி ஒரு ஷேப்பு கொண்டு வராங்க. நீங்களே பார்ப்பீங்க. இப்போ அடியில் அந்த பாத்திரம் தெரியுது பாருங்க, மேலே ஒரு கரகம் மாதிரி ஒரு ஷேப் தெரியுது, அது வேப்பிலை ஷேப்பு. அதுக்கப்புறம் இப்போ வந்து 2-3 குச்சிகள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடுற மாதிரி நடுறாங்க. அதை தான் தட்டி நட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த வேலைப்பாடு முடிஞ்சதுக்கப்புறம் மேலே பூ வேலைப்பாடு, பலவிதமான பூக்களால் அந்த அந்த பூங்கரகத்தை அலங்கரிக்கிறாங்க. அதனால தான் அது பூங்கரகம்னு பேர் வந்ததுன்னு நினைக்கிறேன். இப்போ பூங்கரகம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக அலங்கரிச்சுக்கிட்டு வந்தது நீங்கள் பார்த்தீங்க. ஆக்சுவலாக இந்த இடம் கெரகம்பாக்கம், போரூர் சென்னையில் கெரகம்பாக்கங்கிற வில்லேஜில் இருக்குது. கெரகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடிய மயான கொள்ளையில் வரக்கூடிய ஒரு நிகழ்வு, அதாவது பூங்கரக நிகழ்வு தான் இது. அந்த பூங்கரகத்தை ஒவ்வொரு வருஷமும் அதே கரகம்பாக்கத்திலேருந்து ஒரு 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 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்து வந்து ஒரு பெரிய செங்கல் சூளை ஓரமாக இருக்கக்கூடிய சுயம்புவாக தோன்றிய இந்த பெரியபாளையத்தம்மன் கோவிலில் வச்சு பூங்கரகம் பூஜையெல்லாம் போட்டு பூங்கரகம் செஞ்சு மறுபடி பூஜை போட்டு அந்த பூங்கரகத்தை அந்த சுமதி அம்மா அவங்க அந்த நிர்வாகி அவங்களுடைய கணவர் அந்த பூங்கரகத்தை பக்தி சிரத்தையோடு தலையில் சிரமேற்கொண்டு நடந்து அந்த அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தை போய் அடைவாங்க. இதுதான் வருஷா வருஷம் நடக்கக்கூடிய நிகழ்வு. இப்போ அந்த இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஷேப் வந்திருக்கும் பாருங்க. ஒரு அம்மன் உட்கார்ந்துருக்கிற மாதிரியே ஒரு ஷேப் இருக்கும். இப்போ அம்மனுடைய முகம் மாதிரி அந்த மருளாடி அம்மா கையில் வச்சிருக்காங்க பாருங்க, அம்மனுடைய முகம். அதை கழுவி சுத்தப்படுத்தி குங்குமம் சந்தனம் பொட்டிட்டு இந்த கரகத்தில் வைப்பாங்க. பூங்கரகத்துக்கான அம்மன் முகம் ரெடியாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்க்குறீங்க. அந்த மருளாடி அம்மா சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணி அந்த பூங்கரகம் ஜோடிக்கிறவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்க அதை நூலில் கட்டி கரகம் ரெடியானதுக்கு உண்டான நடுபாகத்தில் வைக்கிறாங்க பாருங்க. இப்போ நடு பாகத்தில் வச்சு அம்மனுடைய முகம் தயாராகிவிட்டது. அதை மேலும் அழகுபடுத்துவதற்காக வலது பக்கமும் இடது பக்கமும் அந்த மேலில் பச்சை கிளி அட்டைகள் பொருத்தப்படுகின்றன. அந்த பச்சை கிளி அட்டைகள் பொருத்தப்பட்டதுக்கு அப்புறம் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 3 குச்சி ஊனிருப்பாங்க இந்த பக்கத்துலையும் அந்த பக்கத்துக்கு. அந்த 3 குச்சியிலையும் அழகாக தென்படுவதற்காக சாத்துக்குடி பழம் பச்சையா அதை குத்தி வச்சிருக்காங்க ரெண்டு பக்கமும். இப்போ கிட்டத்தட்ட பூங்கரகம் ரெடியாகி விட்டது.
இந்த சைடு கொஞ்சம் உள்ள ஊற்றுங்க. லைட்டா லைட்டா.
நீங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பூங்கரகம்.
ஏய் ஆடாது இருக்கணும் ஊருக்கு போகிற வரலாம்.
என்ன கயிறு கட்டிட்டு
கறந்துக்கிறதுக்கு போனேன். அந்த கயிறு போட்டு கட்டணும்.
பூங்கரகம் கிட்டத்தட்ட தயார் நிலையில் இருக்கிறது. இப்போ பூங்கரகத்திற்கு பூஜை போட்டு பெரியபாளையத்தம்மனுக்கும் பூஜை போட்டு பூங்கரகத்தை எடுத்து தலைமையில் வைத்து கொண்டு நடக்க வேண்டியதுதான் பாக்கி. அதற்காக அந்த இடது பக்கம் கொஞ்சம் குண்டா இருக்காரு பாருங்க, புசு புசுன்னு, அவர் தான் நடேசன். அவர் மறுநாடி சுமதி அம்மாவோட கணவர். அவர் தான் அதுக்கு தயாராக நின்றுட்டு இருக்காரு. இப்போ பாருங்க, கையில சூலத்தோட ஒருத்தர் நடுவுலையும் கீழே ஒருத்தர் உட்காந்துருக்காரு, பக்கத்துல ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு பாருங்க. இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் இந்த பூங்கரகத்தை இவ்வளவு அழகா ஜோடிச்சிருக்காங்க. இவர்கள் பூங்கரகம் ஜோடிப்பு கலையில் மட்டும் தேர்ந்தவர்கள் அல்ல. பம்பை அடிக்கிறது, மற்ற விஷயங்கள், அதாவது பாட்டு பாடுறது, அருள் வரவழைக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இந்த 3 பேரும் கைதேர்ந்தவர்களாக இருப்பாங்க. இந்த நிகழ்ச்சிகள் முடியும் வரை இவர்கள் இருந்து இந்த கோவிலுக்கு உண்டான உதவிகளை செய்து வர்றாங்க. நான் சொன்னேன் இல்லையா, நடேசன்கிறவர், அவர் தான் இப்போ இந்த கரகத்தை சுமக்க போறாரு. அந்த மருளாடி அம்மாவுடைய கணவர். அவர் குளிச்சுட்டு வந்து தயாராக ரெடி ஆயிட்டாரு. அவருக்கு போட்டுட்டு மற்ற விஷயங்கள்லாம் பண்ணி அவரை தயார்படுத்துகிறாங்க. ஒவ்வொருத்தராக அவருக்கு அருளாசி வழங்கி தயார்படுத்துகிறாங்க. பரதக்கலை போன்று கரகக்கலை பண்டைய தமிழ் காலத்தில் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் தொன்மை மாறாம கோவில் திருவிழாக்கள்ல முக்கிய நிகழ்வாக இடம்பெறது பரதக்கலையும் இந்த கரகக்கலையும் தான். கரகக்கலை போல ஒயிலாட்டம், மயிலாட்டம், பொம்மலாட்டம், தோல் பொம்மை ஆட்டம். தோல் பொம்மை ஆட்டம்ங்கிறது உங்களுக்கு தெரியும்.
பொம்மையை வச்சுக்கிட்டு ஒரு துணிக்கு பின்னாடி அமர்ந்துக்கிட்டு ஒருத்தரே அந்த கதையை சொல்லுவார். பழைய காலத்து கதை, ராமன் கதை, சீதை கதை, மற்ற இதிகாச கதைகள் எல்லாம் அது ஒருவரே அந்த பொம்மைகளை ஆட்டி கதையை புரிய வைப்பார். அது தோல் பொம்மை, பொம்மலாட்ட கதை. இது எல்லாம் வந்து இது வரைக்கும் தொன்மை மாறாம கலை நிகழ்ச்சிகள்ல எல்லா கோவில்லையும் இடம்பெறுது. எல்லா கோவில்லையுங்கிறத விட பெரிய கோவில்களை விட இந்த விழாக்கள் எல்லாம், இந்த கரகக்கலை, மற்ற ஒயிலாட்டம், மயிலாட்டம், இந்த பொம்மலாட்டம், இதெல்லாம் வந்து சிறிய கோவில்களில் தான் அதிகமாக இடம் பெற்று இந்த ஆன்மீகத்து வளஞ்சேக்குதுன்னு நான் சொல்லுவேன். அந்த சிறிய கோவில்னா உதாரணத்துக்கு அங்காள பரமேஸ்வரி கோவில், இப்போ பார்த்தீங்களே இந்த பெரிய பாரதியம்மன் கோயில், கங்கை அம்மன் கோயில், இந்த மாதிரி கோவில்களில் கோவில் நிகழ்ச்சியாக இந்த கரகக்கலை, வில்லுப்பாட்டு, பம்பை எடுத்துட்டு பாடுறது, அருள் வர வைக்கிறது, இந்த மாதிரி தொன்மையான கலைகள் பூரா இந்த மாதிரி சின்ன கோவிலில் தான் இருந்துகிட்டு இருக்கு. சின்ன கோயில்கள் தான் இந்த ஆன்மீகத்தை வளர்க்குதுங்கிறதுல கொஞ்சம் கூட மாற்று கருத்தே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். கோவில்களும் கலைகளும் ஒன்றோடு ஒன்று பிணைந்து இருப்பவை, தனித்தனியே கிடையாது. அதனாலதான் நான் கரகத்தை பற்றி இவ்வளவு நீண்ட ஒரு விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. கரகக்கலை எல்லா கலையும் வளர்ப்பது கோவில்கள் தான். அதுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய பதிவாக எடுத்துருக்கிறேன். இந்த பூங்கரகம் நிகழ்ச்சியினுடைய அடுத்த கட்ட நிகழ்வு அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பூங்கரகம் எப்படி நடப்பது அடுத்த பதிவில் தொடரும். இந்து மதம் ஒரு சமுத்திரம் சமுத்திரம் சமுத்திரம். அதில் இந்து கலைகள் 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 ஒரு இந்து கடல். அதனாலதான் கரகம் செய்யறது இவ்வளவு விவரமா விளக்கமா நான் பதிவு பண்ணியிருந்தேன். கரகம் எடுத்துட்டு நடந்து போறத நீங்க அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி நன்றி.